கோவில்லையும் குறிப்பாக தேங்காயை உடைக்கிறோம் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. அதாவது தேங்காயில் உள்ள தலைப்பகுதியில் மூணு கண்கள் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து மனிதனோட மும்மலங்களாகிய ஆணவம், கண்மம் மற்றும் மாயை இதை வந்து குறிக்குது அப்படின்றாங்க. இதை வந்து கோவிலில் உடைக்கிறதன் மூலம் என்னோட மும்மலங்களையும் உன் முன்னே உடைச்செறிகிறேன் அப்படின்றது தான் தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற முக்கிய தாத்பரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த மூன்று கண்களும் எதை குறிக்குதுன்னா லட்சுமி, சிவன், பிரம்மனை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தேங்காயின் முடிப்பாகம் சிறியதாக வட்டமாய் உடைந்தால் செல்வம் சேரும் என்று சொல்லப்படுகிறது. ஐந்தில் ஒரு பங்காக உடைந்தால் அழியாத செல்வம் உண்டாகுமாம். சரிசமமாக உடைந்தால் துன்பம் தீரும், செல்வம் பெருகும். மூன்றில் ஒரு பங்காக உடைந்தால் ரத்தினம் சேருமாம். ஓடு தனியாக கலன்றால் துன்பம்.